நீங்கள் chicken கிரேவி செய்கிறதுனா நீங்கள் இதை போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அதே போல் சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து 1 கிலோ chicken எடுத்திருக்கேன். chicken எடுத்து நல்லா கழுவி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 4 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர், ஒரு எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்க கொட்டை எடுத்துருங்க. இப்போ இது ஜூஸ் புழிஞ்சிடலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காதீங்கம்மா, அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கனில் வந்து மசாலா ஃபுல்லாக இறங்கணும், அதனால் வந்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மசாலா ஃபுல்லாக சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கும், அதுக்காக தான். பாருங்கள், மசாலா வந்து நல்லா ஃபுல்லாக பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு, 1 ஸ்டார் பூ, 2 பட்டை, 1 பிரியாணி இலை. இது லைட்டாக சூடு ஏறினாலே போதும். இது கூடவே ஒரு 10 பீஸு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை போல் அரைச்சிடுங்க. இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்கம்மா. ஓரளவுக்கு வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கும் போது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வச்சுருக்கோம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சிக்கனில் வந்து நிறைய சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க chicken வந்து 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம சேர்த்தடலாம். இப்போ chicken சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சிக்கன்லேயே வந்து தண்ணி நல்லா இறங்கும், அதனால் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கம்மா, ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நம்ம வந்து ஏற்கனவே வந்து chicken மிக்ஸ் பண்ணும் போதே நம்ம மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. அதே போல் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி வந்து இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தான். ஏன்னா சிக்கனில் வந்து தண்ணி இறங்குது பாருங்கள். நான் 1/4 கப்பு கூட சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். chicken வந்து நல்லா வெந்துடும். நடுவில் எடுத்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன்.
பாருங்கள், chicken வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அதே போல் வாசனைக்காக பொடியை நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியை நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே கிளறி விடுங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான chicken கிரேவி ரெடி.